சற்று முன் எடப்பாடியை சந்தித்து அதிமுகவில் இணைந்தார் thirumavalavan. தமிழக அரசியலில் பரபரப்பு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு குறுகிய காலமே உள்ளது. தமிழ்நாடு அரசியல் கட்சிகளின் கூட்டணியில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. விசிக தலைவர் thirumavalavan நாளை திமுக கூட்டணி வேண்டாம் என்று நான் அறிக்கை விட்டால் ஆஹா ஓஹோ என்று மகிழ்ச்சியடைவார்கள், ஏன் இன்னொரு தீபாவளி பண்டிகை போல் கொண்டாடுவார்கள் என்று வெளிப்படையாக பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டில் நடந்த கூட்டத்தில் விசிக தலைவர் thirumavalavan பேசும்போது, பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் நேரடி எதிரியாக இருப்பது விசிக தான், அதை வரவேற்கிறோம். பாஜகவா விசிகாவா என்றால் பிரச்சனை இல்லை, இதை ஜாதியாக கொண்டு செல்வதுதான் பிரச்சனை. அவன் வந்து முன்னால் நிற்கும் போது என்ன ஜாதி தெரியுமா, என்ன மதம் தெரியுமா, என்ன படித்துள்ளான் தெரியுமா, குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிரானவர்கள் என்கிற பொய்யான நோக்கத்தை பரப்புகிறார்கள். இது முழுக்க முழுக்க அரசியல். இதன் மூலம் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் உரசல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். திமுக தலைமையிலான கூட்டணியில் இருந்து விசிகா வெளியேறிவிட்டால் யாரும் நம்மை பற்றி பேச மாட்டார்கள். நாம் அவர்களின் டார்கெட்டே கிடையாது. அவர்களின் வேலை அஜெண்டா முடிந்துவிடும். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஒரே காரணம் விசிகா அதிமுக பக்கம் போகவில்லையே, பாஜகவுடன் உறவாடவில்லையே, பாஜகவையும் ஆர் எஸ் எஸ்ஸையும் திரும்ப திரும்ப விமர்சனம் செய்யக்கூடிய ஆளாக இருக்கிறாரே, சனாதன எதிர்ப்பை உயர்த்தி பிடிக்கிறாரே, திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்க இவர் உற்ற துணையாக இருக்கிறாரே, இதுதான் பிரச்சனை. நாளை திமுக கூட்டணி வேண்டாம் என்று நான் அறிக்கை விட்டால் ஆஹா ஓஹோ என்று மகிழ்ச்சி அடைவார்கள், ஏன் இன்னொரு தீபாவளி பண்டிகை போல கொண்டாடுவார்கள். பிரச்சனை அதுதான். திமுக கூட்டணிக்கு தூண் போல இருக்கிறாரே என்ற ஆதங்கம்தான். திமுக கூட்டணியை பாதுகாக்கும் இயக்கமாக விசிக இருக்கிறது. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பதுதான் முக்கியம். இந்த மதச்சார்பற்ற என்பதுதான் அம்பேத்கரின் அரசியல். அம்பேத்கரின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய அரசியல். அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான கோட்பாடு மதச்சார்பின்மை. அரசுக்கு மதம் கூடாது. எந்த நாட்டிலும் இல்லாத ஒன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளது. இதன் காரணமாக தான் பாஜகவுக்கு இதை இந்து நாடாக அறிவிக்க முடியவில்லை என்று நினைக்கிறார்கள். அம்பேத்கரை விமர்சிக்கும் துணிச்சல் பாஜக ஆர் எஸ் எஸ்க்கு கிடையாது. அப்படி சொன்னால் அவர்களால் இந்தியாவில் அரசியல் செய்ய முடியாது. அவர்களும் அம்பேத்கரின் புகழை பாட வேண்டும் என்கிற நிர்பந்தம் நிலவுகிறது. ஆனால் அம்பேத்கரின் திட்டத்தை சிதைக்க வேண்டும் என்கிற செயல் திட்டத்தை வைத்துள்ளனர். அதை முறியடிப்பதற்காக நான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இயங்கி வருகிறது. அதை உருவாக்கியதில் விசிகாவின் பங்கு முக்கியமானது. கலைஞர் காலத்தில் இருந்து இந்த கோட்பாடுடன் இயங்கி வருகிறோம். அம்பேத்கர் பெரியார் அரசியல் ஒன்றுதான்.
அந்த அரசியலுக்காக தான் திராவிட அரசியலுக்குள் நாங்கள் துணை நிற்கிறோம். திராவிட அரசியல் என்றால் திமுக அரசியல் என்று மட்டும் இல்லை, அது சனாதன வர்ணாசிரம் கொள்கைகளுக்கு எதிரான அரசியல். திராவிட அரசியலை சிதைக்க முயற்சிக்கிறார்கள் என்றால் அம்பேத்கரின் அரசியலை சிதைக்க முயற்சிக்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால்தான் நாங்கள் தலையிடுகிறோம். அம்பேத்கர் என்ன கனவு கண்டாரோ அதை நனவாக்க வேண்டும் என்கிற கொள்கையுடன் களத்தில் உள்ளோம். மேலும் பதர்கள் போகிறது என்பதற்காக எந்த விவசாயியாவது கவலை கொள்வானா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியேற போகிற ஒருவர் கொள்கை ரீதியான thirumavalavan ஐ விமர்சிக்கிற வலிமை உள்ளவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான். விசிகாவில் இருந்து விஜய் கட்சிக்கு செல்பவர்கள் கொள்கையற்ற பதர்கள் என அக்கட்சியின் தலைவர் thirumavalavan சமூக வலைதள செய்திகளை சுட்டிக்காட்டி ஆவேசப்படுத்தியுள்ளார். தருமபுரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் நிதி வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய thirumavalavan, நடிகர்கள் கட்சி துவங்கும் போதெல்லாம் நம்மை சீண்டி பார்க்கிறார்கள். ஆனால் நம்மை குறைத்து மதிப்பிடக் கூடாது. சராசரி அரசியல்வாதிகளைப் போல நம்மை விமர்சிக்கிறார்கள். எனது அருமை தோழர்களே, நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதும் சமூக ஊடகங்களிலே என்ன பேசுகிறார்கள் என்றால் தலித்துகள் பெருவாரியாக அவர் பக்கம் போகிறார்கள் என்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் அப்படி போனால் அவர்கள் விடுதலை கட்சியில் சிறுத்தைகள் கட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று தான் கூற வேண்டும். கொள்கை இல்லா பதர்கள் என்றுதான் பொருள். கொள்கை புரிதல் இல்லாத பதர்கள் என்றுதான் பொருள். பதர்கள் போகிறது என்பதற்காக எந்த விவசாயியாவது கவலை கொள்வானா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியேற போகிற ஒருவர் கொள்கை ரீதியான thirumavalavan ஐ விமர்சிக்கிற வலிமை உள்ளவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான், வாய்ப்பில்லை. ஓரிருவர் மீது நடவடிக்கை எடுத்தபோது அவர்கள் சங்கராச்சாரியாரிடம் போய் அப்படியே பாஜகவில் சேர்ந்து ஆர் எஸ் எஸ் சங்கிகளாக மாறிவிட்டார்கள். என் மீது நம்பிக்கை வைத்த என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள், thirumavalavan ஐ அண்ணனாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள்தான் என்னோடு களத்தில் நிற்கிறார்கள். பல பேர் பறையர் என்ற பெயரில் இயக்கம் வைத்து கொண்டு வருவான். அந்த நாய்களை செருப்பை கழட்டி அடியுங்கள் என ஆவேசமாக பேசினார். இந்த நிலையில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தாவது, விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு thirumavalavan இன் மன ஓட்டத்தில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக ஆர் எஸ் எஸ் பாஜக மீது பழி கூறுவது thirumavalavan நிறுத்த வேண்டிய அவசியம். திமுகவை தோற்கடிக்க சில நேரங்களில் கோட்பாட்டை விட்டு கூட்டணி அமைக்கலாம். ஆனால் தலைமை நீதிபதி மீது தாக்குதல், வழக்கறிஞர் மீது தாக்குதல், கார் மீதான தாக்குதல் போன்றவற்றிற்கு நான் காரணம் அல்ல.
என்று சொல்லி தப்பிக்க முயற்சிப்பது தமிழக அரசியலில் சாபக்கேடு எனும் விளைவுகளை தருகிறது. சாதிகளுக்கு எதிராகவே செயல்படுவதாக கூறிக்கொண்டு சாதி பெயரில் அரசியல் நடத்துகிறது திமுக. இப்படி அரசியலை பயன்படுத்தும் தலைவர்களின் நடவடிக்கைகள் தவறானது. இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக முதல்வருக்கு நேரடியாக பதிலளிக்க பொறுப்பு உள்ளது. ஆனால் அரசு இரு அதிகாரிகளை இடைநீக்கம் செய்துவிட்டு முதல்வர் இதில் தொடர்பில்லை என வெளிப்படுத்தும் மாயத் தோற்றத்தை உருவாக்கியுள்ளது என அண்ணாமலை குறிப்பிட்டார். முன்னதாகவே அண்ணாமலை பற்றி பேசியிருந்த விசிக தலைவர் thirumavalavan இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளை பேசுவதும் கற்பனையாக பேசுவதும் அண்ணாமலைக்கு வாடிக்கையாக உள்ளது. சமூக பதட்டத்தை உருவாக்கவே அவர் குறியாக இருக்கிறார். விஜய்க்கு என்ன ஆபத்து ஏற்பட போகின்றது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சென்னையில் என்னுடைய கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதாக கூறி சில தவறான கருத்து பரப்பப்படுகிறது. அண்ணாமலை இந்த விவகாரம் தொடர்பாக முந்திக் கொண்டு கருத்து கூறி பதட்டத்தை ஏற்படுத்த பார்க்கிறார். பைக் மீது எனது கார் மோதியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த சம்பவத்தை வீடியோ எடுத்து வெளியிட்டவருக்கும் அண்ணாமலைக்கும் ஏதோ தொடர்பு உள்ளது. அண்ணாமலைக்கு மட்டும் உடனடியாக செய்தி எப்படி தெரிகிறது? இதற்கு பின்னால் பாஜக உள்ளது. இது குறித்து தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்று முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளேன். இந்த விஷயத்தில் ஆர் எஸ் எஸ், பாஜக, ஜாதி அமைப்புகள் இறங்கி வேலை செய்கிறார்கள். ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தனியார் தொலைக்காட்சி தவறான செய்தி வெளியிட்டு அண்ணாமலைக்கு உதவி செய்கிறது என thirumavalavan தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் திமுகவில் அதிக சீட்டுகளை வாங்குவதற்காக thirumavalavan வேண்டுமென்றே இப்படி பொது மேடைகளில் பேசி திமுகவிற்கு அவமானத்தை ஏற்படுத்தி வருகிறார். இதனால் கோபம் அடைந்த ஸ்டாலின் திருமாவளவனை கட்சியை விட்டு நீக்கிவிடலாம் என்ற முடிவில் இருந்துள்ளார். அதன் பேரிலே இவர் திமுக கூட்டணியில் இருந்து விலகி விரைவில் எடப்பாடியை சந்தித்து அதிமுக கூட்டணியில் இணையுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.